பாராளுமன்றத்தில் இன்று.
ස්තුතියි ගරු ඒ හිස්බුල්ලා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 9ක කාලයක්.
நேர்கள் ஸ்டார் எஃப்எம் உடைய பாராளுமன்றத்தில் இன்று நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கீங்க. இன்றைய நிகழ்ச்சியில்
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே,
இன்று நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 2025 பாராளுமன்ற முக்கிய நிகழ்வில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் mlamhisbullah அவர்கள் முஸ்லிம்களின் விவாகரத்து சட்டம் தொடர்பான சில கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சின் மீதான விவாதத்திலே மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். குறிப்பாக இந்த தலைமை தாங்கி நடத்துகின்ற கௌரவ அமைச்சர் அபயரட்ன, அதே போன்று பிரதி அமைச்சர் கௌரவ ருவான் சேனரட், அதே போன்று அந்த அமைச்சினுடைய செயலாளர் உட்பட உத்தியோகத்தர்கள், அதே போன்று எங்களுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்த ரத்னசேகர உட்பட பிரதி செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக கௌரவ அமைச்சர் அவர்கள் உண்மையிலேயே இந்த அமைச்சை ஒரு நீதியான முறையிலே, நேர்மையான முறையிலே, இன வேறுபாடுகளுக்கு அப்பால் இந்த நாட்டிலே இருக்கின்ற முழுமையான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் என்பதற்காக தலைமை தாங்கி தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர். அவருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். கௌரவ தவிசாளர் அவர்களே, குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. அது யுத்தம் காரணமாக, நீண்ட கால யுத்தம் காரணமாக ஏற்பட்ட பிரச்சனைகள். குறிப்பாக இருக்கின்ற சில உள்ளூராட்சி சபைகளுடைய எல்லைகளிலே பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு உள்ளூராட்சி சபை இன்னொரு உள்ளூராட்சி சபையினுடைய நிலங்களை ஆட்சி செய்கிறது. இன்னொரு உள்ளூராட்சி சபை அதற்காக பலவந்தமாக சில சபைகளுக்கு சென்று நிலங்களை பிடித்து அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். இதற்கு காரணம் சரியான முறையில் எல்லைகள் காட்டப்படாமல் இருக்கிறது. யுத்த காலங்களிலே இந்த எல்லைகளை அடையாளப்படுத்த முடியவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த எல்லை பிரச்சனைகள் மட்டக்களப்பு மாநகர சபைக்கும் காத்தான்குடி நகர சபைக்கும், அதே போன்று காத்தான்குடி நகர சபைக்கும் மண்முனை பற்றி பிரதேச சபைக்கு இடையிலே இருக்கின்ற இந்த எல்லை பிரச்சனைகளை, இந்த பவுண்டரி இஷ்யூ செட்டில் பண்ணுறதுக்காக நீங்கள் செப்பரேட் ஒரு கமிட்டியை உடனடியாக நியமித்து இந்த எல்லைகளை, பவுண்டரியை நீங்கள் அடையாளப்படுத்தி கொடுக்குமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கேபினட் மூலம், கெசட் மூலம் உருவாக்கப்பட்ட கோரளை 10 மற்றி பிரதேச செயலகம், அதே போன்று கோரளை 10 சவுத் கிரான் பிரதேச செயலகம் இரண்டும் இன்னும் வர்த்தமானி மூலம் பிரகடனம் செய்யப்படாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பிரதேசத்தில் வாழுகிற மக்கள் கடும் கஷ்டங்களை எதிர்நோக்கிறார்கள். கௌரவ அமைச்சர்களே, உண்மையிலே அந்த மக்கள் தங்களுடைய வேலைகளுக்கு ஒரு செயலகத்துக்கு போனால் நீங்கள் கிரானுக்கு போங்கள்னு சொல்லுகின்றார்கள், அங்கு போனால் நீங்கள் வாழைச்சேனைக்கு போங்கள்னு சொல்லுகின்றார்கள். அந்த மக்கள் 25 வருடங்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். இது தொடர்பில் நான் இங்கு ஒரு அட்ஜர்ன்மெண்ட் டிபேட்டை கொண்டு வந்தபோது கௌரவ அமைச்சர் அவர்கள், நீங்கள் இது தொடர்பில் நாங்கள் ஒரு கமிட்டியை போட்டு உடனடியாக இந்த எல்லை, இந்த ரெண்டு சபைகளுடைய எல்லைகளையும் இன முரண்பாடின்றி எல்லோருடைய ஆலோசனைகளோடும் தீர்ப்பதற்காக நாங்கள் ஒரு கமிட்டியை போடும் என்று ஆலோசனை சொன்னீர்கள். நான் நினைக்கின்றேன் இதுவரையிலே அது கமிட்டி நியமிக்கப்பட்டதாக நான் அறியவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, உடனடியாக நீங்கள் அந்த கமிட்டி ஒன்றை உங்களுடைய அமைச்சிலே இருந்து நியமித்து அந்த பிரதேச கெசட் 25 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த இரண்டு பிரதேசங்களுடைய எல்லைகளை அடையாளப்படுத்தி அதை நீங்கள் ஒரு கெசட் பண்ணி அதற்கு நடவடிக்கை எடுப்போடு அந்த இரண்டுக்கும் இரண்டு பிரதேச சபைகளையும் உள்ளூராட்சி சபைகளை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, அதே போன்று உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டிலே வாழுகின்ற வெளிநாட்டு பிரஜைகளாக இருக்கின்ற இலங்கை முஸ்லிம்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் இலங்கையிலே இருக்கின்ற முஸ்லிம்களை திருமணம் முடிப்பதிலே ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அப்படி அந்த அவ்வாறு செய்வதிலே முஸ்லிம் விவாக பதிவாளர் நாயகத்தினூடாக ஒரு கடிதம், ஒரு செயற்குழு இருக்கிறது, நீங்கள் அப்படி அந்த பதிவுகளை செய்யக்கூடாது என்று. அது உண்மையிலே அவருடைய பிரச்சனை அல்ல, அது ஒரு முஸ்லிம் விவாகரத்து சட்டத்திலே இருக்கின்ற சரத் 2 இருக்கின்ற ஒரு பிரச்சனை, ஒரு சட்ட காரணமாக அவ்வாறு செய்ய முடியாது என்று விவாக பதிவாளர் நாயகம் அவர்கள் ஒரு இதை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதனூடாக இந்த விவாக பதிவாளர்களுக்கு அனுப்பப்பட்ட சுற்றுருவத்தினூடாக வேண்டிக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி முஸ்லிம் விவாக பதிவாளர்கள் அத்தகைய திருமணங்களை பதிவு செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இதேவேளை இருவரும் முஸ்லீம்கள் என்பதால் அவர்களின் திருமணங்களை பொது திருமண சட்டத்தின் கீழ் பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. வெளிநாட்டு பிரஜை ஒருவர் இலங்கையில் உள்ள சட்டத்தின் பிரகாரம் விவாகம் செய்ய வேண்டும் என்றால் பதிவாளர் நாயகத்தினூடாக பாதுகாப்பு அனுமதி அறிக்கையை பெற வேண்டும். அவ்வாறான அறிக்கை, ஆனால் முன்பு இந்த பாதுகாப்பு அனுமதி அறிக்கையை முஸ்லிம்களுக்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் பதிவாளர் நாயக திணைக்களம் வழங்கி வந்தது. ஆனால் அண்மை காலமாக தற்போது பாதுகாப்பு அனுமதி அறிக்கையை வழங்குவதாக இருந்தால் ஒரு முஸ்லிம் தான் ஒரு முஸ்லிம் இல்லை என்று ஒரு எஃபிடேவிட் வழங்க வேண்டும் என்று இப்பொழுது சொல்லுகிறார். குறிப்பாக இங்கு என்னிடத்தில் இருக்கிறது, அமெரிக்காவிலே வசிக்கின்ற இலங்கையைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் அமெரிக்கன் சிட்டிசன், அவர் அந்த எஃபிடேவிட்டிலே அவர் I hereby declare that I do not practice, adhere to or belonging to any particular religion. I consider myself to be a non-religious என்று அவர் எஃபிடேவிட்டை கொடுத்தா மட்டும்தான் அவருக்கு இந்த பதிவாளர் நாயகம் இப்பொழுது இந்த அவர்கள் கடிதத்தை கொடுக்கிறார்கள். அதனூடாக அவர்கள் அந்த அவருடைய திருமணத்தை செய்கிறார்கள். உண்மையிலே ஏனென்றால் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு தருணத்தை அவர் நம்புகின்ற மதத்தின்படி பதிவு செய்ய முடியாது என்பதும், அவரது தனது வாழ்க்கையின் மிக முக்கியமான தருணத்தை அவர் எந்த மதத்தையும் பின்பற்றவில்லை என்று ஒரு பொய்யை கூறி மனச்சாட்சிக்கு விரோதமாக கை கரம் பிடிக்க வேண்டி இருக்கின்ற ஒரு சோகமான நிலை இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்கள், எனவே முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டத்தின் இரண்டாவது பிரிவு திருத்தப்பட வேண்டும் என்றும் அத்தகைய திருத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த சட்டம் திருத்தம் செய்யப்படுகின்ற வரை நீங்கள் முஸ்லிம் திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டத்தின் இரண்டாவது திருத்தப்படுகின்ற வரை வெளிநாட்டில் வசிக்கின்ற இலங்கை முஸ்லிம்களுக்கும் இலங்கையிலுள்ளவர்களை திருமணம் செய்வதற்காக நீங்கள் கடந்த காலங்களில் எவ்வாறு பதிவாளர் நாயகம் ஒரு அனுமதியை வழங்கினாரோ அந்த அடிப்படையிலே அவருக்கு அந்த அனுமதியை வழங்குவதற்கு நீங்கள் RGB/MBT/1/2000 அந்த இலக்கத்தோடு சுற்றுவதை தற்காலிகமாக நிறுத்தி அவர்கள் இந்த நிபந்தனை இல்லாமல் அவர்கள் இலங்கையில் திருமணம் செய்வதற்கு நீங்கள் உரிய அனுமதியை வழங்க வேண்டும்.
මන්ත්‍රීතුමා ඔබට තව මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා. You have 2 more minutes.
கௌரவ அமைச்சர் தொடர்பான சகல கடிதங்களை நான் உங்களுக்கு ஒப்படைக்கின்றேன், நீங்கள் உரிய நடவடிக்கைகள் எடுப்பதற்காக. ஆகவே ஏனென்றால் இது மார்க்கத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை. இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒருவர் நிக்காஹ் செய்வதாக இருந்தால், திருமணம் செய்வதாக இருந்தால் அவர் மகர் கொடுக்க வேண்டும். முதலாவது சட்டம். அவருக்கு ஒரு வழி இருந்து அவருக்கு அதை செய்து முடிக்க வேண்டும். இது இரண்டுமே பொது திருமணத்தில் இல்லை. ஆகவே மார்க்கத்தினுடைய இரண்டு கட்டளைகளையும் அவர் செய்ய முடியாத ஒரு நிலையிலே இருக்கிறார். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது தொடர்பில் நீங்கள் உரிய நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நடவடிக்கை சம்பந்தத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று முகாமைத்துவ மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ஆபீசர்ஸ் அவர்கள் அவர்களுடைய இந்த பணிகளிலே மிக திறமையாக செய்து கொண்டிருக்கின்றவர்கள். நாடு முழுவதும் நிர்வாகத்திலே மிக முக்கியமாக இயங்குகின்ற ஒருவர். ஆனால் அவர்களுடைய இந்த பாரிய சேவையினை செய்யும் ஒரு குழுவினர், உதாரணத்துக்கு ஒரு தேர்தலோ எது வந்தாலும் அவர்கள் அதிகமான பணிகளை செய்கின்றவர்கள். அவர்கள் எம்மை மாற்றாந்தாய் மனோபாவத்துடன் நோக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஏனைய சேவைகள் அனைத்துக்கும் சம்பள நிர்ணய சபையினால் ஊதிய உயர்வுகளும் பதவியர்களும் வழங்கப்பட்ட போதும் நாங்கள் இன்னும் MN/2 என்னும் பதவி நிலையிலே இருக்கின்றோம். எம்மை MN3 சம்பள நிலைக்கு உயர்த்துவதற்கான சட்ட ரீதியான விடயங்கள் தீர்மானிக்கப்பட்டிருந்த போதும் அரச சேவைகள் ஆணைக்குழு இதனை தடுத்து வைத்திருப்பது துரதிர்ஷ்டமான விஷயமாகும். எனவே நாங்கள் எதிர்வரும் போட்டி பரீட்சைகளின் மூலம் சேவைக்கு வந்தவர்கள் பல வருட காலமாக சேவையில் தரத்துக்கு வந்திருந்தாலும் பட்டங்களை பெற்றிருந்தாலும் எங்களுக்கு இழைக்கப்பட்டுள்ள இந்த அநீதிகளால் எங்களுடைய MN3 என்ற அந்த இடத்தை அடைய முடியாமல் இருக்கிறோம். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, இது தொடர்பிலே இவர்களுக்கான ஒரு தீர்வு, இவர்களுக்கான சொல்யூஷன் ஒன்று கொடுக்கப்படும் சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். இறுதியாக வடகிழக்கு மாகாண சபை நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த கடந்த ஆட்சி காலத்திலே உள்ளூராட்சி தேர்தலுக்கு நோ மணி என்று சொன்னார்கள். இந்த தேர்தலிலே நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே முடியுமான அளவு விரைவாக அந்த தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதே போன்று உள்ளூராட்சி சபைகள் இந்த கடன் நீங்களும் பதிலளித்திருந்தீர்கள். உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய சம்பளத்தை கொடுப்பதிலே மிகவும் கஷ்டப்படுகிறார்கள்.
Honorable member, your time is up. Please wind up.
I'll wind up, madam. Give me 1 minute, I'll wind up, madam. உண்மையிலேயே இந்த உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய சம்பளத்தை கூட இன்று வழங்க முடியாமல் இருக்கிறார்கள். பல கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற உள்ளூராட்சி சபைகள் இன்று தங்களுடைய பட்ஜெட்டை கூட தயாரிக்க முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுடைய வருமானம் முழுவதுமே சம்பளத்துக்கு போன்றிருக்கிறது. எதிர்வரும் ஆண்டிலே உள்ளூராட்சி சபைகள் 40% அவர்களுடைய வருமானத்திலே சம்பளத்துக்காக கொடுக்க வேண்டும். எந்த வித வருமானமும் இல்லை கிழக்கு மாகாணத்தில் சபைகளிலே. அதற்கான மாற்றீடு எதுவும் இதுவரை தெரிந்ததாகவும் எங்களுக்கு இல்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
Please wind up, Honorable member, your time is up.
ஏனென்றால் இப்பொழுது உள்ளூராட்சி சபைகளுக்கு மாற்றம் செய்யப்பட்டால் உத்தியோகத்தர்களும் வருகிறார்கள் இல்லை, ஏன்னா அங்கு சம்பளம் கொடுக்கப்பட மாட்டது. ஆகவே கௌரவ அமைச்சர்களே, இது தொடர்பில் நீங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு இவர்களுக்கான ஏதோ ஒரு அடிப்படையிலே இந்த அவர்களுடைய சம்பளங்கள் வழங்கப்படுவதற்கு நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
Please wind up. Honorable member.
நன்றி.
பாராளுமன்றத்தில் இன்று.